அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தயவு அன்பர்களே, நமது அருட்குருவான நமது வள்ளல் பெருமானார் அருளிய திருவருட்பா நூல் இருக்கும் சமய மதங்களையும் சாஸ்திர சடங்குகளையும் பல மூட பழக்க வழக்கங்களையும் தெளிவான முறையில் நமக்கு புரிய வைத்து நமது சன்மார்க்க வாழ்வியலை அறிவியலுக்கும் மெய்ஞானத்துக்கும் ஒரு தொடர்பை உண்டாக்கி அந்த தொடர்பின் மூலமாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தில் நாம் மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய பேராற்றலை நமக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு அருளிய நமது வள்ளல் பெருமானார் பல சமய மதங்களில் அவர்களிடத்தில் போதிய மெயினான சரக்கு இல்லாத காரணத்தால் இப்பொழுது நமது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் மெயினான பேராற்றலை சமய மதங்களோடு இணைத்து கொள்ளும் தருணம் இப்பொழுது பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் சிறிது கவனியுங்கள்.
இல்ல இந்த தேங்காயை உடைக்கிறது, மாங்காயை உடைக்கிறது, ஆயிரத்தி எட்டு தேங்காய், இதெல்லாம் யாரு கத்து கொடுத்தா, எங்கேருந்து வளர்ந்ததுன்னு தெரியல. ஏதாவது ஒரு சாஸ்திரத்துல நூத்தி எட்டு தேங்காயை உடைச்சா காரியம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன்னா நான் ஒத்துக்கிறேன். எந்த சாஸ்திரத்திலையும் இல்லை. உடனே நீங்க குமுதத்துல இருக்கு, கல்கியில இருக்கு, தீபாவளி மலர்ல இருக்குலாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் எழுதினவர் யாருன்னு நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. அதுல எல்லாம் இல்லை. அதே சமயத்துல பரிகாரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது ஜாதக சாஸ்திரத்துல. எங்க தாத்தா ஜாதகக்காரரா இருந்தார். இந்த பரிகாரம் பண்றது கிழக்காக இந்த விளக்கு ஏத்து, மேற்காக அந்த விளக்கை ஏத்து. விளக்குங்கிறது எல்லா பக்கமும் ஜோதி இருக்கு. அது என்ன கிழக்கா ஏத்துறது மேற்கா ஏத்துறது? விளக்கு ஏற்ற வேண்டும், ஏனெனில் மங்களகரம். அதோடு நிறுத்திக்கணுமே ஒழிய இதுக்கு பரிகாரம் பண்ணு, அதுக்கு பரி சிகப்பு பிளவுஸ் பீஸ் அவருக்கு வாங்கித்தா, அவர் என்ன பிளவுஸ் பீஸை வச்சு அவர் பண்ணுவார்? முதல்ல அவர் தைச்சுக்கணும். அதுக்கு நீங்க டெய்லர் பேரையும் எழுதி கொடுத்துருங்க அவருக்கு. கடைசியில் இந்த பிளவுஸ் பீஸ் நம்ம கைக்கு தான் வரப்போகுது, சும்மா பேருக்கு வாங்கி தரோம். அதனால இந்த இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம மூட நம்பிக்கை விட்டுட்டோம்னு வச்சுங்கோ, பக்தி வளரும்.
இந்த அன்பர் பேசும் பேச்சுக்களை நீங்கள் பாருங்கள். கடந்த காலங்களில் நமக்கு சாஸ்திரங்கள் இதை கூறுகிறது அதை கூறுகிறது என்றும் பரிகாரங்களை ஆலயங்களில் கற்றுக் கொடுத்ததும், தேங்காய் உடைப்பது, மாங்காய் உடைப்பது, இது போன்ற சடங்குகளெல்லாம் ஆலயங்களில் கற்றுக் கொடுத்த இவர்கள் இன்று இவைகளெல்லாம் சாஸ்திரங்களிலே இல்லை என்று வாதிட்டு வருகிறார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் மெயினான சரக்கு இல்லை. நமது வள்ளல் பெருமானார் அருளிய சுத்த சன்மார்க்க நெறியில் மெயினான சரக்கு இருப்பதால் அவர்களெல்லாம் இப்பொழுது ஜோதியை பிடிக்க அதை சமய மதங்களோடு சன்மார்க்க சரக்கை சமய மதங்களோடு இணைத்து கொள்ள எப்படியெல்லாம் போராடுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இதுபோன்ற அன்பர்கள் தங்கள் சமய மதங்களை சுத்தம் செய்வதாக எண்ணி நமது சன்மாக சன்மார்க்க கருத்துக்களை சமய மதங்களில் புகுத்தி கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் இவர்கள் ஒருபொழுதும் மாறமாட்டார்கள். இவர்கள் தங்கள் வியாபாரத்தின் சூழ்ச்சியாகவே இதை செய்து கொண்டு வருவார்கள். இவர்களிடத்திலிருந்து நாம் மிகவும் நுட்பமாக இவர்கள் செய்யும் காரியங்களை சாதுரியமாக வென்று வர வேண்டும். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.